வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். பழங்குடியினர் நலனுக்கான திட்டங்கள் குறித்த ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகள் படைக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா நான்கு தங்கப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். அரசுமுறை பயணமாக யுக்ரைன் சென்றுள்ள அவர் அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் இன்று கீவில் பேச்சு நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். யுக்ரைன் அதிபரை இந்தியாவிற்கு வருமாறு பிரதமர் அழைப்பு விடுத்ததாகவும் அவர் கூறினார். இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இரு நாடுகளுக்கிடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் திரு ஜெய்சங்கர் தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இன்று சென்னையில் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கான குடியரசுத் தலைவர், உள்துறை அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் பதக்கங்களை வழங்கி அவர் பேசினார்.
தமிழ்நாடு பெருமைமிகு மாநிலமாக திகழுதுன்னா அந்த பெருமை தமிழ்நாடு காவல்துறைக்கு பெரும் பங்கு இருக்கு. அமைதியான மாநிலத்தில் தான் வளமும் வளர்ச்சியும் இருக்கும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலை மிகவும் சிறப்பாக இருக்கிறதுனால தான் தொழில் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, உட்கட்டமைப்பு மேம்பாடு, மனித வளர்ச்சி குறியீடுகள்னு எதை எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு இந்தியாவில் முன்னணி மாநிலமாக திகழுது. இத்தகைய பெருமையை அரசுக்கு உருவாக்கி தர காவலர்கள் எல்லாருமே பதக்கங்களுக்கு தகுதி படைச்சவங்க தான்.
பழங்குடியினர் நலனுக்கான திட்டங்கள் குறித்த ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இந்த இயக்கம் அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பழங்குடியினர் நலனுக்கான திட்டங்கள் பயனாளிகளுக்கு முழுமையாக சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கில் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த இயக்கத்தின் கீழ் ஆதார் அட்டைகள், சாதி சான்றிதழ்கள், வங்கிக் கணக்குகள், பட்டா உரிமைகள், வன உரிமை சட்ட பயனாளிகளுக்கான திட்ட உதவிகள் போன்றவை வழங்கப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பழங்குடியினர் அதிகமாக வசிக்கும் இருபத்து ஒன்பதாயிரம் இடங்களில் நாற்பத்து நான்கு லட்சம் பேரை சென்றடையும் நோக்கில் இந்த இயக்கம் நடைபெறவுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சகம் மாநில அரசுகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்த விவரங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது.
கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை பள்ளிக் கல்வித்துறையுடன் இணைப்பதற்கான நடவடிக்கை எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்று தமிழக அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக ஊடகங்களில் வெளியான செய்திகள் முற்றிலும் தவறானவை என்று பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடரும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்தவர்களுக்கு அவற்றை உடனடியாக வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஸ்மார்ட் குடும்ப அட்டை கோரி மூன்று லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக கூறியுள்ளார். இவர்களுக்கு குடும்ப அட்டைகள் இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் இதில் காலதாமதம் செய்வது ஏன் என்றும் திரு ராமதாஸ் வினவியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது தேசிய விண்வெளி தினம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தேசிய விண்வெளி தினம் இன்று கொண்டாடப்பட்டது. சந்திரயான் மூன்று திட்டத்தின் வெற்றியை நினைவு கூறும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. விண்வெளி ஆராய்ச்சியில் இஸ்ரோவின் சாதனைகள் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எழுச்சியை ஏற்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இதனையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி முப்பத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட ரோகிணி ஆய்வூர்தி இஸ்ரோ சார்பில் விண்ணில் ஏவப்பட்டது. வானில் பத்து கிலோமீட்டர் உயரம் வரை அந்த ஆய்வூர்தி பறந்தது. முப்பத்தி இரண்டு கிலோ எடையுடன் தொடங்கிய இஸ்ரோவின் விண்வெளி பயணம் கடந்த ஆண்டு சந்திராயன் மூன்று திட்டத்தின் ஜிஎஸ்எல்வி மார்க் ஏவூர்தியின் எடை அறுநூத்தி நாற்பது டன் என்பது சாதனையின் உச்சமாக உலகால் உற்று நோக்கப்படுகிறது. முதல் முயற்சியை விட தொண்ணூறாயிரம் மடங்கு அதிக எடையுடன் முப்பத்தி எட்டாயிரம் மடங்கு கூடுதல் உயரத்தை தொட்டு சந்திரயான் சாதனை படைத்தது. இதுபோன்ற இஸ்ரோவின் சாதனைகளை இளைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ளும் வகையில் சந்திரயான் விண்கலம் நிலவில் கால் பதித்த நாளான ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என பிரதமர் மோடி கடந்த ஆண்டு அறிவித்தார். அதன்படி முதலாவது தேசிய விண்வெளி தினத்தை கல்வி நிறுவனங்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என பல்கலைக்கழக மானியக்குழு அறிவித்திருந்தது. அதன்படி சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் தேசிய விண்வெளி தின கொண்டாட்டங்களை துணைவேந்தர் ஜெகநாதன் தொடங்கி வைத்தார். சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகள் படைக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், விண்வெளித்துறைக்கான நிதி ஒதுக்கீட்டினை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு நூற்று இருபத்து மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரயில் விபத்து ஏற்பட்டால் பயணிகளை மீட்பது தொடர்பான ஒத்திகை நிகழ்ச்சி திருச்சி பொன்மலை ரயில் நிலையம் அருகே நடைபெற்றது. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்தியாவின் மிகப்பெரிய துறையாக ரயில்வே துறை செயல்பட்டு வருகிறது. ஏழை எளிய மக்கள் முதல் வசதி படைத்தவர்கள் வரை அனைவரும் தங்களுடைய பயணத்திற்காக ரயில் போக்குவரத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இதனிடையே ரயில் விபத்து ஏற்பட்டால் உடனடியாக எப்படி மீட்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்தான தத்ரூபமான ஒத்திகை நிகழ்ச்சி பொன்மலை ரயில் நிலையம் அருகே குட்ஷெட் பகுதியில் நடைபெற்றது. இதற்காக ஒரு ஏசி மற்றும் இரண்டு பொது பெட்டிகள் என மூன்று பெட்டிகள் கவிழ்க்கப்பட்டது. இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை, தேசிய பேரிடர் துறை, ரயில்வே துறையினர் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த விபத்து கருதி திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையில் இருந்து அபாய சங்கு ஒலிக்கப்பட்டது. உடனே தளவாட பொருட்கள், அவசர சிகிச்சைக்கான மருத்துவ பொருட்கள் கிரேனுடன் ரயில்வே ஜங்ஷன் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு விபத்து நடைபெற்ற இடத்திற்கு வந்தனர். ரயிலில் விபத்தாகி ஒரு ரயில் பெட்டியின் மேல் மற்றொரு ரயில் பெட்டி இருப்பது போலவும் அதிலிருந்து பயணிகளை மீட்பது உள்ளிட்ட மீட்பு பணிகள் குறித்தான ஒத்திகை நடைபெற்றது. ஆகாசவாணி செய்திகளுக்காக கதிரவன்.
மாவட்டச் செய்திகள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மத்திய மாநில அரசு திட்டங்களின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த ஆட்சியர் திரு தர்பகராஜ் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு வழங்கினார். தருமபுரி மாவட்டத்தில் தேசிய குடற்புழு நீக்க முகாமினை ஆட்சியர் திருமதி சாந்தி இன்று தொடங்கி வைத்து பள்ளிக் குழந்தைகளுக்கு மாத்திரைகளை வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேசிய குடற்புழு நீக்க நாள் உறுதிமொழியை ஆட்சியர் திருமதி அருணா தலைமையில் பள்ளி மாணவர்கள் இன்று எடுத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே இந்த ஆண்டு விநாயகர் சிலைகளை வைக்க வேண்டும் என்று காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஜான் கூறியுள்ளார். திருவண்ணாமலையில் எய்ட்ஸ் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தை ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் இன்று தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தின் சேவையை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்தார். மைசூர் செங்கோட்டை இடையே அடுத்த மாதம் நான்கு மற்றும் ஏழாம் தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மறுமார்க்கத்தில் ஐந்து மற்றும் எட்டாம் தேதிகளில் இந்த ரயில் சேவை இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் அருவிகளில் நீர்வரத்து குறைந்ததை அடுத்து சுற்றுலாப் பயணிகள் பாதுகாப்பாக குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கப் பதக்கங்களை வென்றது. ஜோர்டனின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் புல்கித்தும், எழுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் மான்சியும், நாற்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் அதித்தி குமாரியும், ஐம்பத்து ஏழு கிலோ எடைப்பிரிவில் நேஹாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா இதுவரை நான்கு தங்கம், இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. கொரியா கோப்பைக்கான சைக்கிள் போட்டியில் இந்தியாவின் எசோ ஆல்பன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். கொரியாவின் யாங்யாங்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்காரா ஞானா தத்து மற்றும் தன்வி பாட்ரி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர்.
மாலத்தீவில் நடைபெற்று வரும் ஆசிய அலைச்சறுக்கு சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் கிஷோர் குமார் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேபாளத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இன்று இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் மாலத்தீவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். பழங்குடியினர் நலனுக்கான திட்டங்கள் குறித்த ஒருங்கிணைந்த விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக விண்வெளித்துறையில் பல்வேறு சாதனைகள் படைக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா நான்கு தங்கப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.